அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கன் எடுத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா அதோட டேஸ்ட்டு நம்மளுக்கு பிடிச்சிரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சிக்கன் ரெசிபி தான் இது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க அந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3/4 கிலோ வந்து கோழி எடுத்திருக்கேன். போன்லெஸ் ரெண்டுமே சேர்த்து தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது கூட உப்பு, குருமிளகு தூள், அதுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சி ஒரு 20 நிமிஷம் அதை அப்படியே வந்து ஊற விட்டுறலாம். அதே டைமில் வந்து நம்ம ஒரு 4-5 பாதாம் பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதையும் வந்து ஊற வச்சிடலாம். இப்போ தாராளமாக எண்ணெய் விட்டு இப்போ வந்து நம்ம கோழியை வந்து லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். கோழியோட கலர் வந்து மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வந்து பிரட்டி எடுத்துக்கலாம். அது ஃபுல்லாக வேகணுன்ற அவசியம் இல்லை, இந்த மாதிரி கலர் மாறினா போதுமானது. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லா கோழியும் வந்து எடுத்துடலாம். அதே எண்ணெயில் 1 கப் அளவுக்கு நான் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் மாறினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தோட மசாலா எல்லாம் ஒட்டினதுக்கப்புறம் ஒரு பெரிய பழுத்த தக்காளியை நான் வந்து அரைச்சி அது கூடவே கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வந்து கலக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கோழியை வந்து இது கூட சேர்த்துடலாம். கோழியை நல்லா வந்து மசாலாவோட பெரட்டி அதை அப்படியே விட்டோன்னா லைட் லைட்டாக தண்ணி விடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கேஷ்யூ நட் இருக்கு இல்லையா, அதுவும் கசகசாவும் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அரைச்சி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு திக்னஸாக இருக்கும் போதே அரைச்சி அதையும் சேர்த்துக்கிட்டு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இது கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் கோழிக்கு. நான் புளிக்காத ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்து நல்லா கலக்கி விட்டு லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மல்லிக்கீரையை நல்லா தூவி விட்டு மூடிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து கஸ்தூரி மேத்தி கூட நீங்கள் இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கசக்கி விட்டு சேர்த்திங்கன்னா அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். நான் அதை ஆட் பண்ணலை. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கு ஒயிட் ரைஸுக்கு வந்து அல்டிமேட் டேஸ்ட்டு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியம், இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட அடுத்த அடுத்த வீடியோஸுக்கும் கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும். நம்மளோட ஓல்டு வீடியோஸும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.